ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar திரை திருவிழா குட் பேட் அக்லி கொண்டாட்டம், powered by Cabin and Line Date syrup.
தமிழக அரசு நிறைவேற்றி அனுப்பிய மசோதாக்களை கவர்னர் ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டு இருப்பதை எதிர்த்து Supreme கோர்ட்டில் அரசு முறையிட்டது. மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க கவர்னருக்கு உத்தரவிட கோரியது. இந்த வழக்கை விசாரித்த Supreme Court மறுபரிசீலனை செய்து அனுப்பிய 10 மசோதாக்களை கவர்னர் நிறுத்தி வைத்தது சட்டவிரோதம் என கூறியது. அத்துடன் 10 மசோதாக்களுக்கு சிறப்பு அதிகாரத்தில் ஒப்புதல் அளித்து உத்தரவிட்டது. அந்த மசோதாக்களில் முக்கியமானது தமிழ்நாடு பல்கலைக்கழக சட்டங்கள் திருத்த மசோதா. தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை கவர்னர் மூலம் நியமனம் செய்யாமல் மாநில அரசே நியமிப்பதற்கு வழிவகை செய்கிறது இந்த மசோதா. பல்கலைக்கழகங்களின் வேந்தராக இருக்கும் கவர்னர் தான் இதுநாள் வரை துணைவேந்தர்களை நியமனம் செய்து வருகிறார். தற்போது பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதாவுக்கு Supreme Court ஒப்புதல் அளித்து இருப்பதால் அது சட்டமாகும் பட்சத்தில் மாநில அரசே துணைவேந்தர்களை நியமனம் செய்யலாம். இதன் மூலம் தமிழக முதல்வரே பல்கலைக்கழகங்களின் வேந்தராக இருப்பார் என கூறப்படுகிறது.